வணக்கம் மக்களே. இன்றைய பூக்களாட்டு நித்தம் நித்தம் பூக்கிற நித்திய மல்லி. இப்போ மாடிக்கு வந்து பூக்கள் சாயங்காலம் பறிக்க வரதான் இல்லை, பறிக்கதான் இல்லை. பாருங்க, நிறைய பூத்து நிற்கி எப்படி சூப்பராக நிற்கி பற்றியலா, அழகாக விரிஞ்சு நிற்கியாங்க. பாருங்க, செடி அவரை பாருங்க, மஞ்சள் கலர் பூ கொத்தாட்டு சூப்பராக விரிஞ்சு நிற்கி. துளசி, மஞ்சள் கலர் ஜினிகா. மாடியில் ஒவ்வொரு செடிகளும் சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்க. ஏன்னு தெரியுமா? நம்ம போட்ட விதைகள் வேறு, அவங்க வளர்ந்து பூக்கிற பூக்கள் வேறு. பாருங்க, இது ஒரு கலர் சந்தன கலரில் ஜினிகா, வெண்டைப்பூ, துளசி, இங்கே வந்து வாடாமல்லி. இங்கே வருங்க நித்தம் இந்த வாசம் இல்லாத முல்லை எவ்வளோ பூத்து நிற்க பற்றிலாம். வாடாமல்லி, ஜினிகா. பாருங்க, புல்லு செடியில் எவ்வளோ பூ பற்றிலாம் புல்லு செடி. இது துளசி. பாருங்க, பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகம். இங்கேயும் வாடாமல்லி. அடுத்தது பால்சம் விதைகள் விழுந்து பூக்க தொடங்கியாச்சு. சுகருக்குள்ள பூ. இதுவும் வாடாமல்லி. முருங்கையில் பூக்களை பற்றிலாம் இவ்வளோ பூக்கள்னு இருங்க. மாதுளை, மயில் மாணிக்கம். மயில் மாணிக்கத்துலேயும் நிறைய பூக்கள் படர்ந்து முருங்கைப்பூவும் மயில் மாணிக்கம் பூவுமாட்டு வருங்க. சுகருக்குள்ள பூ, மஞ்சள் கலர் பூ, வாடாமல்லி, டெய்ஸி, பர்பிள் கலர் வா பால்சம், மஞ்சள் கலர் பூ, மஞ்சள் கலர் பூ, பாருங்க பால்சம், கனகாம்பரம், சைனீஸ் வெல்வெட்டு. பாருங்க, சங்கு புஷ்பம் எவ்வளவு பூன்னு பற்றியெல்லாம். சங்கு புஷ்பம் பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது.
என்ன என்ன பூக்கள் எல்லாம் நிற்கி பற்றிலாம். இந்த டேபிள் ரோஸ் என்ன பெரிய இல்லை. மெக்சிகோ சந்தன கலர் செம்பருத்தியில் ஒன்று ரெண்டு, இன்னைக்கு ரெண்டு டேபிள் ரோஸு. மெக்சிகோம் தான் நிறைய பூக்கள். ஓகேங்களா? மெக்சிகோமும் சங்கு புஷ்பமும் தான் நிறைய பூக்கள். வெள்ளை கலரில் அன்னைக்கு ஒன்று விரிஞ்சிருக்கு. எப்படி இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாடியில் வந்தால் பூக்களை பார்த்து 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 வீடியோ எடுத்து சளைக்காது வருங்க. அப்படி திரும்புகிற பக்கம் எல்லாம் பூக்கள். ஓகேங்களா? வணக்கம்.